Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேங்க. நம்ம இன்றைக்கி என்ன ரெமெடி பண்ண போகிறோன்னா, ரொம்ப ஹெல்த்தியான பொட்டுக்கடலை உருண்டை தாங்க செய்ய போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அதே போல் பொருட்களும் ரொம்ப கம்மி தாங்க. மூணே பொருள் மட்டும்தான். இந்த பொட்டுக்கடலை உருண்டை பெட்டி கடைகளெல்லாம் ரொம்ப நிறையவே கிடைக்குங்க. நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தும் கூட. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை வாட்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ பார்த்துட்ருக்குறவங்க யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த பொட்டுக்கடலை உருண்டை செய்கிறதுக்கு நம்ம ஒரு கப்பு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாங்க. இதை உடச்ச கடலைன்னு சொல்லுவாங்க. கரெக்டாக அளவுகளோடு எடுத்துக்கலாம். கரெக்டாக ஒரு கப்பு பொட்டுக்கடலைக்கு 3/4 கப்பு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் நெய், ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி எடுத்துக்கிறேங்க. இவ்வளோதாங்க. நெய் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம கரெக்டாக ஒரு கப்பு பொட்டுக்கடலைக்கு 3/4 கப்பு சர்க்கரை எடுத்துருக்குறோம். ஒரு கப்பு சர்க்கரை கூட எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பேனை அடுப்பில் வச்சுக்கலாம். இது சூடான பிறகு நம்ம எடுத்து வைத்த ஒரு கப்பு பொட்டுக்கடலையை இது கூட சேர்த்து லைட்டாக வறுத்துக்கலாங்க. ரொம்பலாம் வறுபடக்கூடாதுங்க, லைட்டாக நம்ம வறுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம வறுக்கும் போதே ஒரு நல்ல ஒரு வாசனை வருங்க. அந்த வாசனை வரும் வரை வறுத்தா போதுங்க. இப்போ நம்ம நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் சூடானா போதுங்க. இது எதுக்காக நம்ம வறுக்கிறோன்னா, நம்ம டப்பாவில் போட்டு வச்சுருக்கும் போது லைட்டாக நமுத்த மாதிரி இருக்குங்க. நம்ம அத்தோடய செய்யும் போது நமக்கு நல்ல கிறிஸ்பியாக கிடைக்காது. அதனால தான் இந்த மாதிரி ஒரு பேனில் லைட்டாக நம்ம சூடு பண்ணிக்கிறோம். இந்த பொட்டுக்கடலை வறுபடும் போதே ஒரு நல்ல ஒரு மணம் வருங்க. அந்த மணம் வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம அப்படியே ஒரு பிளேட்டில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. நல்ல மணமாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம 1/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு இந்த சர்க்கரைகள்லாம் இது கூட சேர்த்து அந்த கட்டிகளெல்லாம் இல்லாமல் கரைச்சிக்கலாங்க. நான் ஒரு கப்பு பொட்டுக்கடலைக்கு 3/4 கப்பு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். அதுவே நமக்கு கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு கப்பாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா கரைச்சிக்கலாங்க. நமக்கு கொஞ்சம் கட்டியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் லேட்டாகும். நீங்கள் துருவி எடுத்துக்கிட்டிங்கன்னா டக்குன்னு கரைஞ்சிடுங்க. இதுவும் ஈஸி தான். லைட்டாக நம்ம அமுக்கி விட்டோன்னா டக்குன்னு கரைஞ்சிடுங்க. இது அவ்வளோதான். இது நல்லா கரைச்சிக்கலாம். இந்த கட்டிகளெல்லாம் லைட்டாக அமுக்கி விட்டுக்கலாங்க. ரொம்ப ஈஸியாகவே நமக்கு கரைஞ்சி வந்துடும். இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டோன்னா டக்குன்னு கரைஞ்சிடும்.
ஓகே, இந்த கட்டிகள் எல்லாம் இல்லாமல் நல்லா பொடிசாக போட்டால் கூட நமக்கு சீக்கிரமாக கரைஞ்சிடும். நமக்கு கட்டி இருக்கிறதால தான் கொஞ்சம் லேட் ஆகுதுங்க. அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், நமக்கு நல்லா தண்ணியே கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அப்படியே ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இந்த பவுலில் ஃபில்ட்ரு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா வடிகட்டிக்கலாம். சூடு தாங்கக்கூடிய ஃபில்டராக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வடிகட்டியாச்சு பாருங்கள். இதுலேருந்து லைட்டாக மண் தூசெல்லாம் இருந்தால் கூட இந்த ஃபில்டரில் நமக்கு வடிகட்டி வந்துடும். பாருங்கள், நமக்கு லைட்டாக தூசு இருக்கிற மாதிரி தெரியுது, ரொம்பலாம் அதிகமாக இல்லைங்க. இப்போ நம்ம இந்த தண்ணியை அப்படியே வச்சுருக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு அடிகனமான பாத்திரத்தை வச்சுக்கலாங்க. நல்லா சூடு தாங்கக்கூடிய பாத்திரமாக வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம பாகு காய்ச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த வெள்ளை தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா காய்ச்சிக்கலாங்க. நல்லா டங்கு பதம்னு சொல்லுவாங்கங்க, அது வரும் வரை நல்லா காய்ச்சிக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டா அது திரிஞ்ச மாதிரி கொஞ்சம் வந்துடுங்க. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா காய்ச்சிக்கலாம். இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது Pagupatham தாங்க. அந்த Pagupatham நமக்கு கரெக்டாக வந்தாலே உருண்டை பிடிக்க பர்ஃபெக்டாக வருங்க. இது பாருங்கள், நமக்கு நல்லா நுரைச்சி வந்திருக்குது. ஆனாலும் இன்னும் நல்லா இது காய்ச்சி வரணுங்க. இந்த மாதிரி பொட்டுக்கடலை உருண்டை, வேர்க்கடலை உருண்டையெல்லாம் பிடிக்கும் போது நம்ம பாகுபதம் ரொம்ப முக்கியங்க. டங்கு பதம்னு சொல்லுவாங்க. அந்த பக்குவம் வரும் வரை நம்ம காய்ச்சிக்கணுங்க. பிகினர்ஸாக இருந்தால் 5 டைம் வரைக்கும் செக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தெரிஞ்சவங்களாக இருந்தால் ஒரு 3 டைமே போதுங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துக்கலாம். இது பாகுபதம் பார்க்குறதுக்காக தாங்க. இந்த தண்ணி அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா நுரைச்சி வந்திருக்குது. ஒரு டைம் செக் பண்ணிக்கலாம். இதில் நம்ம தண்ணியில் சேர்க்கும்போது அது நல்லா உருட்டி வரணும். இப்போ நம்ம கைகளால் இப்படி எடுத்து பார்க்கலாம். கொஞ்சம் தண்ணியாக தாங்க இருக்குது. நமக்கு உருண்டை பதம் வரணும். அதனால் இதுக்கும் அடுத்த ஸ்டேஜ் நமக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம மறுபடியும் இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு மறுபடியும் நம்ம இந்த வெல்லத்தை நல்லா சூடு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மறுபடியும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது இன்னும் கொஞ்சம் காய்ச்சி வரணும். அந்த டங்கு பதம் நம்ம உருட்டி கீழே போட்டோன்னா டங்குன்னு சத்தம் கேட்குங்க. அதனால தான் அந்த டங்கு பதம் சொல்லுவாங்க இந்த மாதிரி உருண்டைகள்லாம் பிடிக்கிறதுக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். முன்னாடி விட இப்போ கொஞ்சம் திக்காக கிடச்சிருக்கு பாருங்கள். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இன்னும் ஒரு முறை நம்ம செக் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதே மாதிரி அந்த தண்ணியில் நம்ம சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் நிறையாவே நீங்கள் சேர்த்து பாருங்கள், அப்போ தான் நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி விரல்களால் நம்ம இந்த மாதிரி உருட்டிக்கலாம். பாருங்கள், நமக்கு நல்லா உருட்டை வருது பார்த்தீங்களா? அவ்வளோதான். பார்த்தீங்களா, நல்லா உருட்டை வருது. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நல்லா உருண்டு வரணும். பாருங்கள், நல்லா உருண்டி வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா உருட்டை வரணுங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த பக்குவம். இப்போ நமக்கு அந்த டங்கு பதம் கரெக்டாக வந்திருக்கான்னு செக் பண்ணலாங்க. இப்போ இந்த பிளேட்லேயே போடலாம். டங்குன்னு சத்தம் கேட்குங்க, எனக்கு நல்லா கேட்குது. இந்த பக்குவம் தான் நமக்கு கரெக்டான பக்குவம். இந்த டைமில் நம்ம இந்த பொட்டுக்கடலைகளை இது கூட சேர்த்துக்கலாங்க. அடுப்பை ஸ்லோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே கொஞ்சம் எடுத்து வச்சோம்ல ஏலக்காய் பொடி, அது நல்லா வாசனையாக இருக்குங்க. இது கூட சேர்க்கும் போது அந்த ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க, உங்களுக்கு தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இது கூட ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கலாம். நெய்யும் ஆப்ஷனல் தாங்க, தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். பட் நெய் சேர்க்கும் போது கொஞ்சம் வாசனையாக இருக்குங்க, அதுக்காக தான். இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த கரண்டியால் நல்லா எடுத்து விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதே போல் ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம எல்லா இடத்துலையும் இந்த பொட்டுக்கடலை படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் போதுங்க. ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு பார்த்தாலே தெரியுங்க, ஓகே நமக்கு இந்த பொட்டுக்கடலை இந்த சர்க்கரை பாகு கூட நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சிடும் நமக்கு. ஒரு 2 to 3 நிமிஷமே போதும். ஓகே, நமக்கு கரெக்டாக மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. சூப்பராக நமக்கு மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே ஒரு நிமிஷம் விட்டுடலாங்க. ஏன்னா சூட்டோட உருண்டை பிடிக்கும் போது கையை நல்லா சுற்றும். அதனால் ஒரு நிமிஷம் ஆற வைத்த பிறகு அப்புறமா நம்ம இந்த மாதிரி நல்லா சுடுந்தாங்க. ஆனால் வேறு வழி இல்லை, சூட்டோடு தான் நம்ம பிடிக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா கெட்டித்தன்மையாக நமக்கு உருண்டை பிடிக்க வருங்க. ஆறிடுச்சுன்னா உருண்டை பிடிக்க வராது. அதுக்காக தான் மிதமான சூட்டில் கைகளில் தண்ணியை நனைச்சிட்டு அப்புறமா நம்ம உருண்டை பிடிக்கும்போது கரெக்டாக வருங்க. இந்த பொட்டுக்கடலை வேர்க்கடலை உருண்டை பொறுத்த வரைக்கும் உருண்டை பிடிக்கணுன்னா இந்த மாதிரி தான் பண்ணி ஆகணுங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி பாருங்கள், சும்மா ஒரு ஷேப் வர வரைக்கும் நம்ம பிடிச்சி ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அப்புறமா கூட நம்ம கொஞ்சம் ஆறுன பிறகு மறுபடியும் நல்லா கைகளால் அமுக்கி விட்டு ஷேப் பண்ணிக்கலாங்க. ஆனால் கையை நல்லா சுடும் தான். உங்களுக்கு இந்த உருண்டை பக்குவம் வேணாம் அப்படின்னா, கை சுடுது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா பிளேட்டில் கூட போட்டு நல்லா தட்டி அதை கட் பண்ணி கூட வச்சுக்கலாங்க.
அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நல்ல சூடும். தண்ணி கையில் நனைச்சிக்கிட்டு பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிருங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி நம்ம எல்லா உருண்டைகளையும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இது ஆறிடுச்சுன்னா மறுபடியும் அடுப்பை ஆன் பண்ணி ஒரு நிமிஷம் சூடு பண்ணிங்கன்னா மறுபடியும் இந்த சர்க்கரை பாவு இலகி வருங்க. அப்போ மறுபடியும் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணி உருண்டை பிடிச்சிக்கலாங்க. கையில் ரொம்ப சூடு இல்லாமல் உருண்டை பிடிக்கிறதுக்கு ஒரு டிப்ஸு சொல்லித்தரேங்க.
இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. கைகளால் இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமா இந்த மாதிரி உருண்டைகளால் எடுத்து இப்படி பிடிக்கும்போது சூடு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. அவ்வளோதான், கொஞ்சம் கம்மியாக இருக்கும் நமக்கு சூடு. பாருங்கள், அவ்வளோதான். இந்த உருண்டை வந்து கொஞ்சமாக கலராக இருக்கும். அந்த உருண்டை பார்த்திங்களா, நம்ம பச்சரிசி சேர்க்காத உருண்டை கொஞ்சம் நல்லா டார்க்காக இருக்குங்க. ரெண்டுத்துக்கும் இதான் டிஃப்ரெண்ட்டு. அவ்வளோதாங்க. பட் சூடு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அரிசி மாவு சேர்க்கும் போது. அவ்வளோதாங்க, நம்ம சூப்பராக உருண்டைகள் பிடிச்சாச்சுங்க. அவ்வளோதாங்க, செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இது ஆறுன பிறகு நம்ம நல்லா ஷேப் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது Pagupatham தாங்க. Pagupatham நல்லா அந்த டங்கு பதம்னு சொல்லுவாங்க, அந்த பதம் வரும் வரைக்கும் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. Pagupatham மிஸ் ஆனால் உங்களுக்கு உருண்டை பிடிக்க வராது. அதனால் பாகுபதத்தை கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. அதே போல் பாகு காய்ச்சும் போது நிறையா தண்ணி சேர்க்காதீங்க. தண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு Pagupatham ரெடி ஆகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால் தண்ணி சேர்க்கும்போது கரெக்டான அளவுகளில் சேர்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. இந்த பொட்டுக்கடலையில் நிறைய ஸ்நாக்ஸ் வீடியோஸ் போட்டிருக்கிறேன், செக் பண்ணி பார்த்து செய்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இப்போ பார்த்துட்ருக்குறவங்க யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.